நேற்று என்ன பார்த்து கொண்டிருந்தோம் என்றால், C C C ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது, அது அந்த நற்கருணை புசிக்கும் பொழுது சதை மட்டும் புசிக்கப்படுகிறதே, அந்த இரத்தம் குடிக்கப்படுவதில்லையே, அதனால் நம்ம பாதி தானே நிறைவேற்றுகிறோம், அப்படி பாதி நிறைவேற்றினால் போதும் என்று சொல்வது மனித சட்டம்தானே என்று ஒருவர் சந்தேகம் கேட்டிருந்தார். அதற்கு விளக்கம் சொல்லி வரும்பொழுதுதான் என்ன தெரிந்து கொண்டோம் என்றால், அந்த போன்ற நம்பிக்கை, என்ன நம்பிக்கை? சடங்காச்சாரம் என்று சொல்லலாம், சட்டம் என்று சொல்லலாம், அதாவது ரெண்டையும் சாப்பிட்டாக வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை நாம் வளர்த்து கொண்டால் நாம் உடன்படிக்கை மீது நம்பிக்கை இல்லாதவர்களாக மாறிவிடுகிறோம் என்று பார்த்தோம். அப்ப அந்த உடன்படிக்கை மீது, கடவுளோடு நாம் செய்து கொள்ளும் உடன்படிக்கை மீது நம்பிக்கை இல்லாதவராக நாம் எதை செய்தாலும் அது உருவ வழிபாடு, சிலை வழிபாடு என்பதுதான் C C C ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது கூற பார்க்கிறது. என்ன சொல்கிறது என்றால், இந்த மீட்பு தொடர்பாக யாராவது ஏதேனும் மாற்றி சொன்னால் அது சிலை வழிபாட்டு செய்ய வைப்பதற்கு சமமான ஒரு பாவம் என்று அந்த C C C சொல்கிறது. அது எப்படி சிலை வழிபாடு ஆகும் அப்படிங்கிறது பலருக்கு அந்த கேள்வி வரலாம். சிலை வழிபாடுனா சிலையை வைத்து வழிபடுவது தானே சிலை வழிபாடு. ஒரு கருத்து சொல்வது எப்படி சிலை வழிபாடாக மாறும் அப்படின்னு சந்தேகம் வரும். அடுத்து சிலை வழிபாடு சிலை வழிபாடு என்று சொல்லும் பொழுது உலகத்தில் அநேகர் அதை தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். என்ன தவறு என்றால், சிலையை வைத்து வழிபடுவதுதான் சிலை வழிபாடு என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சிலை வழிபாடு ஏன் பாவமாக மாறுகிறது? ஏன்னா இதை நீங்க புரிஞ்சிட்டாதான் சுரூபங்களை வைத்து நாம் வழிபடுவது சிலை வழிபாடா என்பது உங்களுக்கு புரியும். முதல்ல நாம் வழிபாடு என்பதற்கு பொருள் பார்க்க வேண்டும். வழிபாடு என்பதற்கு மற்ற மதங்களில் என்ன சொல்லப்படுகிறது அல்லது நம்பப்படுகிறது என்றால், கடவுளோடு பேசுவது, கடவுள்கிட்ட ஏதாவது கேட்பது, கடவுளை மகிழ்ச்சி உற செய்வது, இதையெல்லாம் வந்து வழிபாடாக மற்ற மதங்களில் பார்க்கிறார்கள். நம்முடைய கத்தோலிக்க மதத்தில் இவையெல்லாம் வழிபாடுகள் இல்லை. இவையெல்லாம் உரையாடல். கடவுளோடு நாம் உரையாடுகிறோம், இறந்தவர்களோடு உரையாடுகிறோம் அப்படின்னு இதெல்லாம் வந்து உரையாடல், வழிபாடு கிடையாது. ஜெபம் சொல்கிறோம் அல்லவா? உதாரணத்திற்கு ஜெபமாலை ஜெபம் சொல்கிறோம், அது ஒரு உரையாடல், அது வந்து வழிபாடு இல்லை. வழிபாடு என்றால் என்ன என்றால், எந்த சடங்கு முறை நாம் மீட்பு பெறுவதற்கு உதவுகிறதோ அதுதான் வழிபாடு. எந்த சடங்கு முறையெல்லாம் நாம் மீட்பு பெறுவதற்கு உதவவில்லையோ அதெல்லாம் வழிபாடு இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த வழிபாடு அப்படின்னு சொல்லி நாம் வேற வேற எதை கொண்டு வந்தாலும் அது வந்து சிலை வழிபாடு என்று கத்தோலிக்க திருச்சபை பார்க்கிறது. அப்படின்னா நம் மீட்புக்கு உதவாத ஜபங்கள் எது செய்தாலும், அது உதாரணத்துக்கு எபேசியர் அஞ்சுல நாம் பார்த்திருக்கிறோம், பயனற்ற இருளின் செயல்கள் செய்வது குற்றம் என எடுத்து கூறுங்கள் என்று கூறுவார் இல்லையா? அப்ப இதெல்லாம் அந்த பயனற்ற இருளின் செயல் எல்லாமே வந்து சிலை வழிபாடு என்று C C C ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது கூறுகிறது. அப்படிதான் நாம் புரிஞ்சுக்கணும். பயனற்ற கருத்துக்கள், சொந்த கருத்துக்கள் நிறைய வச்சிருக்காங்க மக்கள். இது மாதிரி இந்த ஒரு சொன்னது மாதிரி நிறைய சொந்த கருத்துக்கள், அதாவது நம்ம சிசிசியில் கூறப்படாத கருத்துக்கள் நிறைய எடுத்துட்டு போய் இதுதான் மீட்கும் அப்படின்னு நமக்கு சொல்லித்தராங்க. அதுல ஒன்று வந்து நம்ம குறிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது, மார்ட்டின் லூத்தர் சொன்ன கருத்தும் அப்படிப்பட்ட கருத்து தான். மார்ட்டின் லூத்தர் என்ன கருத்து சொல்லி தந்தார் என்றால், இயேசு மீது நீ நம்பிக்கை வைத்தாலே நீ பொழைச்சி கொள்ளக்கூடிய நீதிமானாக மாறிவிடுகிறாய். அந்த படிகள்ல முட்டி போட்டு ஏறி கொண்டிருந்தார். இயேசு பாடுபட்ட படிகள் அப்படின்னு ஒரு படிகள் இருக்கு. அதுல வந்து தினமும் வந்து அதுல முட்டி போட்டு ஏறுவார். தினமும் நாலு தடவை பாசினம் பண்ணுவார். பாசினம் நாலு தடவை ஏன் பண்ணார் உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவர் பாவம் போக்கும், அதாவது பாவமில்லா நிலைதான் மீட்பு தரும் என்று நம்பினார். அதனால பாவத்தை போக்குறதுக்காக பாசினம் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை செய்தார். ஒரு சின்ன பாவம் செஞ்சுட்டா உடனே ஓடி போய் பாசினம் பண்ணிடுவாராம். அது கொண்டு பாவத்திற்காக பயந்து கொண்டிருந்தவர் அடுத்தது அந்த புண்ணியத்தை தேடுவதற்கு அந்த படிகளில் ஏறிக்கொண்டிருப்பார். அப்பதான் அவருக்கு திடீர்னு ஒரு பட்டிருக்கு. என்ன பட்டிருக்குன்னா, என்ன நான் முட்டாத்தனமா செஞ்சுட்டு இருக்கிறோம், நான் படிகள் ஏறதுனால வந்து பாவம் எப்படி சரியாகும்? அது வந்து பைபிளில் அப்போ அந்த நேரத்தில் அந்த வசனம் வந்திருக்கு, நம்பிக்கையினால் நீதிமான் பிழைப்பான் அப்படிங்கிற ஒரு வசனம்.
அந்த வசனம் அவருக்கு ஞாபகம் வந்ததும் என்ன செய்கிறார் என்றால், நம்பிக்கையினால் தானே வந்து மீட்பு கிடைக்கும்னு போட்டிருக்கு, அப்ப இவங்க நம்மள்ட்ட ஏதோ தப்பா சொல்றாங்க, பாவ மன்னிப்பு இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஏஞ்சி வந்துடுறார். யாரு? மார்ட்டின் லூத்தர். அப்ப அவருடைய கருத்து எந்த கருத்து? நம்பிக்கையினால் நீதிமான் பிழைப்பான் அப்படிங்கிறதுக்கு அவர் கொடுக்கும் விளக்கம் என்பது சொந்த கருத்து. திருவிவிலியம், அதாவது சிசிசி கொடுக்கும் விளக்கம் எது என்றால் நம்பிக்கை. அந்த வசனம் இருக்கு இல்லவா, அந்த வசனத்துக்கு என்ன விளக்கம் தருகிறோம் என்றால், நம்பிக்கை என்னன்னா நற்கருணை மீது உள்ள நம்பிக்கையினால் நீதிமான் என்ன கேட்டு பெறும் செயல் செய்பவன். கேட்காமலே பெற பார்ப்பவன் அநீதியாளன். மீட்பை கேட்டு பெற வேண்டும். கேட்காமலே அங்க போய் சண்டை போட்டு வாங்க பார்த்தால் அவன் அநீதியாளன். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று இயேசு சொல்கிறார் அல்லவா. அப்ப கேட்காமல் பெற நினைப்பது அநீதி, கேட்டு பெறுவது நீதி. அப்ப நம்பிக்கை ஏன் நற்கருணை மீது வைக்க வேண்டும் என்றால், நற்கருணை தான் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை செயலை செய்கிறவன் கேட்கிறான். எதை கேட்கிறான்? கடவுளிடம் உறவு கேட்கிறான். அப்ப கடவுளிடம் உறவு கேட்டுவிட்டு அதன் பிறகு அதை உடன்படிக்கை செய்துவிட்டு அதன் பிறகு அந்த உடன்படிக்கை ஆதாரமாக வைத்து தீர்ப்பு நாளின் பொழுது உறவு கேட்டால் கடவுளிடம் அவன் நீதிமான், நேர்மையாளர், நேர்மையாக நடந்து கொள்கிறான் கடவுளிடத்தில். இப்ப மற்ற கிறிஸ்தவ சபையெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா கடவுள் வந்து உறவுலாம் தரமாட்டாரு, என்னடா நீ முட்டாத்தனமா நம்புற அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்கிறார்கள். அது முட்டாத்தனமோ அறிவாளித்தனமோ அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நான் கேட்டு விட்டேன், எனக்கு இல்லைன்னு அவர் சொல்லலாம், அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் எனக்கு கொடுக்கும் பொழுது அது நீதியாகி விடுகிறது. ஆனால் அவர்கள் அங்கு வந்து தெரிந்து கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். தீர்ப்பு நாள் ஓஹோ உறவு கொடுக்கறதா மீட்பா, இப்போ இவ்வளோ நாள் நம்ம நம்பிட்டு இருந்த மோட்சம் அதெல்லாம் வந்து ஹம்பக்கா அப்படின்னு அவங்க அங்கே தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்ட பிறகு, ஆமாம் ஆண்டவரே, நான் வந்து உறவு கேட்கவில்லை ஆண்டவரே, அதனால் எனக்கு கொடுக்காதீங்க ஆண்டவரே, நான் நரகத்துக்கு போய் விடுகிறேன் ஆண்டவரே என்று அவர்கள் சொல்வார்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. எப்படியாவது வாங்கணுங்கிறதுக்காக எதையோ ஒன்றத்தை சொல்லி, நானும் தானே அப்பா சாப்பிட்டேன், நானும் தானே அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு சொல்லி அந்த உறவை பெறுவதற்காக அவர்கள் தவிப்பார்கள். அதான் சொல்றார், அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும்னு சொல்றார் இல்லையா? இதை தான் அங்கே சொல்கிறார். தீர்ப்பு நாள் என்பொழுது அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும்னா, ஐயையா விட்டுவிட்டமேன்னு ஒருத்தன் அழுவான். எனக்கு கிடைக்காம போயிடுச்சுன்னு ஆத்திரத்துல அங்கலாய்ப்பு படுவான். இரண்டு மாதிரி இரண்டு விதமான ரியாக்ஷன் அங்கே இருக்கும்.
யாருக்கு? இந்த அநீதியாளன் கேட்க மாட்டேன்னு இங்கே வந்து வீம்பு பிடிச்சி வேறு சபைகளுக்கு சென்று அங்கே உள்ள சடங்கு முறைகள், அதாவது மீட்க உதவாத சடங்கு முறைகள், அப்படித்தானே பேசிட்டு இருக்கிறோம், சிலை வழிபாடு. அதனால் அங்கே நடப்பதெல்லாம் சிலை வழிபாடு, மீட்க உதவாத சடங்கு முறை. எது எப்பொழுது என்றால் இயேசு உண்மையிலேயே வந்து அந்த உறவை கொடுத்து விட்டார். அப்ப அங்க பார்க்கிறோம் அல்லவா, அக்வின் தோமையார், அத்தனாசியூஸ் இவர்களெல்லாம் சொன்ன கருத்து இதுதான். மீட்பு என்பது கடவுளுடன் உறவு மட்டுமில்லாமல் கடவுள் நிலைக்கே நாம் அதனால் உயர்த்தப்படுவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாம் அவர்களெல்லாம் விட பெரியவர்கள் அல்ல, அவர்களெல்லாம் பெரிய ஞானி அல்ல. நாம் அவர்கள் படித்தறிந்திராத திருவிவிலியத்தை நாம் ஒன்றும் பெருசாக படிக்கலை. நமக்கு தெரிஞ்ச என்ன நாலு வசனத்தை மனப்பாடம் பண்ணிட்டு அதை அப்படியே சொல்லுவோம். எக்ஸிஜெசிஸ் முறைப்படி, எக்ஸிஜெசிஸ் முறைனா அந்த கலவி மந்திரி அமைச்சர் என்று அந்த விஜய் படத்தில் சொல்வான் அல்லவா, இந்த காமெடியன் சொல்வார் அல்லவா, அந்த முறைப்படி நாமெல்லாம் திருவிவிலியத்தை படித்தறிந்தவர்களாக இருக்கும் பொழுது அக்வின் தோமையார் போன்றவர்கள் அதை கரைத்து குடித்து அதிலிருந்து பொருள் எடுத்து நமக்கு சொல்லி தந்தது மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்லி தந்தது சரியே என்று காட்ட அவர்களே புனிதராக மாறி காட்டுகிறார்கள். இவ்வளவு பெரிய ஆதாரம் நமக்கு இருக்கிறது. ஆதாரம் இல்லை என்றாலும் நாம் நம்ப வேண்டும். இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஆதாரம் கிடைத்த பிறகும் நான் நம்பவில்லை என்றால் எனக்கு அங்கே அந்த உறவு கொடுக்கப்படும் பொழுது, அதாவது தீர்ப்பு நாளின் பொழுது உறவு கொடுக்கப்படும் பொழுது எனக்கு அந்த உறவை கேட்க உரிமை இருக்கிறதா? அதுதான் நாம் பார்க்கணும். சரி, நான் முட்டாள்தனமாகவே கேட்டுட்டேன் அப்படின்னு வச்சுக்குவோம். உறவு கேட்பது முட்டாள்தனம் என்று வைத்துக் கொள்வோம். அது தீர்ப்பு நாளில் என்னை எப்படி அது நரகத்துக்கு தள்ளும்? என் கேட்கிறேன், அவர் கொடுக்கலாம், கொடுக்காமல் போகலாம். அதை நீ கேட்டதே தப்புன்னு சொல்லி என்னை நரகத்துக்கு தள்ள மாட்டார். ஆனால் கேட்கவில்லை என்றாலே எனக்கு என்னுடைய உரிமை நிலை என்னவென்றால் சாவு, அதாவது நரகம். கேட்டு அவர் கொடுத்தால் எனக்கு வாழ்வு நிலை. கேட்டு அதை கேட்டது தப்பு, அவர் கேட்டது கிடைக்காத பொருளை நான் கேட்டு விட்டேன் என்ற ஒரு நிலைப்பாடு வருமையானால் அது பாவம் அல்ல. அதனால் என்னை நரகத்துக்கு தள்ளப்போவதில்லை. அவருடைய கூற்றுப்படியே வைத்துக் கொண்டாலும், யாரு மார்ட்டின் லூத்தருடைய கூற்றுப்படியே வைத்துக் கொண்டாலும், பாவத்தின் அடிப்படையில் தீர்ப்பிடுகிறார் என்ற கூற்றை வைத்துக் கொண்டாலும், நான் உறவு கேட்டதால் நான் பாவம் செய்யவில்லை. நான் என்னுடைய அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறேன். கடவுளுடைய பிள்ளையா மாறணும், கடவுளுடைய குடும்பத்தில் நான் சேரணும், நான் கடவுளின் குடும்பத்தை நேசிக்கிறேன் என்ற அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறேன். அது அது கிடைக்காது, நான் கேட்காதேன்னு சொல்றவர்கள் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்கள் என்றால், ஆதாயம் எதிர்பார்த்து கடவுளை நம்பு, கிடைக்கக்கூடியதை மட்டும் கேளு. இது ஆதாயத்துக்காக செய்வது, இது உண்மையின் நம்பிக்கை அல்ல. நம்பிக்கை என்றால் கிடைக்க முடியாத விஷயங்களை கிடைக்கும் என்று நம்புவது இல்லையா? எபிரேயர் பதினொன்னுல ஒன்று எடுத்தா அதில் வந்து அந்த கருத்து சொல்லப்படுகிறது அல்லவா? அந்த கருத்து குறித்து நாளை பார்ப்போம்.